isaimathi வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் isaimathivanan. இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்யத்தோட தலைவர் கமலஹாசன் அவர்கள் ஒரு அரிய பெரிய புதிய விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது மக்கள் நீதி மய்யம் திமுகவோட கூட்டணியில் இணைஞ்சது இல்லையா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டுக்காக. அந்த கூட்டணி ஏன் வச்சோம்? இன்னும் சொல்ல போனா, முதல் முதல்ல மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்ட போது கையில ஒரு ரிமோட் எடுத்து டிவியை உடைச்சார் இல்லையா, அந்த ரிமோட் ஏன் எரிஞ்ச ரிமோட்டை திருப்பி எதுக்கு எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை கமலஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பேச இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
மக்கள் நீதி மய்யம், நடிகர் கமலஹாசன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கினாங்க. நான் வலதுலும் கிடையாது இடதுலும் கிடையாது, மையமா இருக்கதா ஒரு அரசியலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அன்றைய காலகட்டத்துல ஆளுங்கட்சியா இருந்தவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம், ஒரு புது புது புதிய அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு புதிய சக்தியா நான் வந்திருக்கிறேன், ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். என்ன சொன்னா, அது தேர்தலுக்காக அவர் சொன்ன வாசகங்கள் கூட நம்ம மனசுல இன்னுமே இருக்கும்னு சொல்லுவோம். எப்படின்னா, குடும்ப ஆட்சியை கொண்டு வந்து நாட்டை கொள்ளையடிச்சவங்க நமக்கு வேணுமா, இல்ல போராடுகிற போது நம்மளை எல்லாம் சுட்டு கொலை செய்தவர்கள் ஆட்சி அவர்களோட நம்ம ஆட்சி கொடுக்கப்படணுமா, நம்மளோட விவசாய நிலங்கள் எல்லாம் மீத்தே நீத்தேன்னு சொல்லி எடுத்து நிலத்தை பாழ்படுத்துகிற ஆட்சி வேணுமா, இல்ல கார்பரேட் அடிமையாகி கையூட்ட பெற்றுக்கொண்டு நம்மளை எல்லாம் விற்பனை செய்கிற அரசியல் வேணுமா, இந்த அரசியலுக்குள்ள நம்ம இருக்க போறோமா, இல்ல ஒரு மாற்று அரசியலை கொடுக்க போறோமா அப்படிங்கிற வாசகத்தோட கேள்வி எழுப்பி தான் கையில் இருந்த ரிமோட் எடுத்து தொலைக்காட்சியை பார்த்து, அதாவது எல்லா கட்சிகளும் பேசுகிற வசனங்கள் கேட்பது போல நமக்கு ஒரு ஆடியோவை போட்டுட்டு அந்த ரிமோட்டை வந்து தொலைக்காட்சியை நோக்கி மிகப்பெரிய அளவு வேகமா கோபத்தோடு எரிஞ்சிட்டு எந்த ஆட்சி வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிற ஒரு கேள்வி நடைபெற இருந்தது. என்னன்னா, கமலஹாசன் அவர்கள் சினிமால பேசினாலே நிறைய பேருக்கு புரியாது அப்படிம்பாங்க. அவர் நேர்ல பேச சுத்தமா புரியாது. ஆனால் அவர் தேர்தலுக்கு வரும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வருங்கிற போது ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை பேசும்போது மக்களுக்கு எளிதாவே புரிஞ்சுது. திமுகவை திட்டுறாரு, அதிமுகவை திட்டுறாரு, பிஜேபி திட்டுறாரு, காங்கிரஸை திட்டுறாரு, அப்ப இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பார்வை இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் தேர்தலை சந்திச்சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாடு நடக்குது. இந்த மாதிரியான வாசகங்களை முன் வச்சு அவர் சந்திக்கிற போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாயிருமோ அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க அதுல கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியும் தனித்து தான் தேர்தலை சந்திக்கிறது. ஏன்னா அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை சந்திச்சு இரண்டாவது முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல naamtamilarkatchi அந்த தேர்தலை சந்திச்சது. அந்த நேரத்துல நான் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு திரைக்கவர்ச்சியின் மூலமாக ஒரு அரசியலை தொடங்கி வந்த கமலஹாசன் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சதவீத வாக்குகள் கிடைத்தது, திருப்பூர்ல ஐந்தரை சதவீத வாக்குகள் கிடைத்தது. என்னடா எல்லா கட்சியும் வேணாம்னு சொல்லி இவ்வளவு பெரிய மாற்றம் கொண்டு வந்து டிவி எல்லாம் உடஞ்ச ரிமோட்டை கொண்டு வெறும் அஞ்சரையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வெறும் என்ன அஞ்சரை என்பது தமிழ்நாடு முழுக்க அல்ல, கோயம்புத்தூர்ல பதினொன்னு, திருப்பூர்ல அஞ்சு அஞ்சரை, ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு முழுக்க பார்த்தா ரெண்டரை சதவீத வாக்குகள் தான் அவருக்கு கிடைக்கப்பட்டு, மொத்தமா மூணு மூணு சொச்சோன்னு நினைக்கிறேன், மொத்தமாக மூணு வாக்குகள் கிடைச்சது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த நேரத்துல கிட்டத்தட்ட நாலு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. அப்படின்னா அப்பவே சொல்லப்படுச்சு, நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை தடை செய்வதற்காகவே கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கினாரா, மாற்றம் என்கிற வார்த்தையை உடைத்து ஒரே பக்கம் எதிர் ஓட்டுகள்லாம் போயிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கமலஹாசன் கட்சி தொடங்கப்பட்டார். அந்த மக்கள் நீதி மையத்துக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழருக்கு செல்லக்கூடிய வாக்குகளா அப்படின்னு நேரத்துல அந்த நேரத்துல ஒரு விவாத பொருள் நடந்தது. ஏன்னா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்பதுன்னு ஒரு முடிவை முதலே அறிவிச்சிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி இப்பொழுது கட்சி தொடங்கி இருக்கிற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சந்தித்த மக்கள் நீதி மையத்தோட தலைவர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் தொடர்ச்சியாக தனிச்சு நிற்கும் அப்படிங்கிறத உறுதியா அறிவிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த நேரத்துல அரசியல் ஆய்வாளர்களும் திறனாய்வாளர்களும் நாம் தமிழர் கட்சியிலிருந்துமே அந்த கேள்வியை மிகப்பெரிய அளவுல எழுப்பியிருந்தாங்க. அது நாங்க நிப்போம், நாங்க தனிச்சுதான் நிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில அந்த நேரத்துல கமலஹாசன் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அவர் தனிச்சு களம் காண்கிறது தயாரானார். என்ன சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தனியா நிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா அவங்க கட்சிக்காரங்க யாருமே முடிவு பண்ணல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவரால் வேட்பாளர் போட முடியல. யாரு கூட்டணிக்கு வருவா, இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்கன்னு பார்த்து சரத்குமார் வாங்க உங்களுக்கு பாதி சீட்டு தரேன், உங்களுக்கு நீங்க வாங்க இவ்வளவு பாதி, அப்படி இப்படி பிரிச்சு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு இடத்துல அவர் போட்டிட்டார். கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யம் போட்டிடுச்சு. போட்டியிட்ட எல்லா இடங்களிலுமே மக்கள் நீதி மய்யம் தோல்வியுற்றது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு ஒரே இடத்துல மட்டும், அதாவது ஐயா கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதியில மட்டும் அவர் சொற்ப வாக்குல தோத்து போனார். கடைசி வரைக்கும் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற சூழல் இருந்து அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியோட வேட்பாளர் வானதி சீனிவாசன் அவர்கள் கடைசி நிலையில வெற்றி பெற்றாங்க. அப்ப கமலஹாசனும் தோற்று தான் போனார். ஒட்டுமொத்தமாக அவர் கட்சி தோற்கிற வாய்ப்பே பெற்றது. இந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த தனிச்சு நின்று தோல்வியுற்ற உடனேயே கமலஹாசன் அவருடைய பார்வையில அரசியல் வேற மாதிரி போயிடுச்சு. இல்ல இல்ல இது நம்ம எப்படி நின்னா என்ன ஆகும் தெரியாது, இது ஜனநாயகத்துல நம்ம எப்படி ஜெயிக்காம என்ன பண்றது அப்படின்லாம் யோசித்தவரு, மாற்று அரசியல்னு பேசுறவரு, ரிமோட்டை கொண்டு தூக்கி டிவியை உடைச்சவரு, குடும்ப உறுப்பினர்களை கொண்டு வாரிசுகளுக்காக மக்களை அழிச்சவங்க கொள்ளையடிச்சவங்க அப்படின்னு சொன்னவர், நம்மளோட போராடும் போது நம்மளை எல்லாம் கொலை செய்த அரசியல் வேணுமா அப்படின்னு கேட்டவர், விவசாய நிலங்கள் எல்லாம் அழிச்சிட்டு அதுல கெடுக்கிற வேலையை செய்யக்கூடிய அரசியல் வேணுமான்னு கேட்டவர், கார்பரேட்டோட கைகூலியாகி இருக்கக்கூடிய அரசியல் நமக்கு வேணுமா அப்படின்னு கேட்ட அந்த நடிகர் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட சட்டமன்ற தேர்தலோட தோல்வி எதிரொலியின் காரணமா என்ன முடிவுக்கு வந்துட்டார்னா, திமுகவோடு கூட்டணி வைப்பதே மேலு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற சூழலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல திமுக கூட்டணி, திமுகவுக்கும் காங்கிரஸ் வேட்பாளருக்கும் அவர் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டார். அந்த தேர்தல் அவர் நின்னார்னா அதுவும் கிடையாது. அவர் எப்படி நிக்கிறார்னா, இனி தேர்தலில் நிக்கிறது இல்ல, மேலவை எம்பியா நம்ம போயிருவோம், ஒரு மேலவை எம்பி மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, மக்கள் மன்றத்துல ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, மக்கள் சபையில வேண்டாம், நம்ம தேர்தல் நிக்க முடியாது, மக்களால் மக்கள் மூலமா போகாம மேலவை மாநிலங்களவை எம்பியா மாறிடலாம்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை திமுகவோட போட்டு போயிட்டார். இப்ப என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் போயிட்டார், அவர் ஒரு எம்பி ஆயிட்டார், இப்ப இப்ப பாராளுமன்றத்துல ஒரு மேலவை உறுப்பினரா இருக்கிறார், அதெல்லாம் வேற. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிமோட் எரிஞ்சார் இல்லையா, டிவியை வந்து ரிமோட்டை வச்சு எரிஞ்சார் இல்லையா, எப்போ அந்த எரிஞ்ச ரிமோட் என்ன ஆச்சு, எப்படி கூட்டணிக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளும் இருந்ததாக அதையே அவரே ஒரு கற்பனை பண்ணி நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது நம்ம பாடலாசிரியர் கவிஞர் சிநேகன் அவர்கள் தெரியும் இல்லையா, அவர் ஏற்கனவே மக்கள் நீதி மய்யத்தோட மாநில இளைஞரணி செயலாளராக இருக்காரு. அவர் வீட்டுல அவங்க அப்பா சமீபத்தில் இறந்து போன அவருடைய தந்தையாரோட படம் நினைவு படம் திறப்பு விழா இருந்தது. அதுல கலந்து கொண்ட நடிகர் கமலஹாசன் சம்பந்தமே இல்லாம இந்த வார்த்தையை அவரே சொல்லி, நான் ஏன் டிவியை ரிமோட்டை கொண்டு எரிஞ்சேன் தெரியுமா, அப்புறம் எதுக்கு நான் வந்து இப்ப கூட்டணி வச்சிருந்தேன், ரிமோட்டை எரிஞ்சேன் அது உண்மைதான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அந்த ரிமோட்டை வேற ஒருத்தன் தூக்கிட்டு ஓடி போயிட்டா என்ன பண்றது, அதனாலதான் திருப்பி எடுத்துட்டு வாங்க ஒளிச்சு வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டேன். எப்படி இங்க வந்து ரிமோட் வந்து ஸ்டேட்டோட தான் இருக்கணும், ரிமோட் வந்து மாநிலத்தோட தான் இருக்கணும். என்னடா ரிமோட்டு மாநில ரிமோட்டு டிவியோட இருக்கலாம், ரிமோட்டு ஏசியோட இருக்கலாம், ரிமோட்டு வேற ஏதாவது பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல இருக்கலாம், இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள்ல இருக்கலாம். ரிமோட்டு என்ன, ரிமோட் கண்ட்ரோல் பைக்குக்கு வச்சிருக்காங்க, காருக்கு வச்சிருக்காங்க, மாநிலத்துக்கு ஸ்டேட்டுக்கு எதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் வச்சு? ஒருவேளை இப்ப சொல்லுவாங்க தெரியுமா, முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சராக இருக்கிறார், அவரோட ரிமோட் கண்ட்ரோல் வந்து அவரோட மருமகன் சபரி சென்றதா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி யாரையாவது சொல்றாரா, ஒருவேளை திமுகவை தான் தாக்குறாரா அப்படின்னு யோசிச்சா இல்ல இல்ல அப்படி இல்ல. அதுக்கடுத்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, கல்வியே மாநில பட்டியல தான் இருக்குது. எப்படி கல்வியே ஸ்டேட்டோட இருக்குன்னு சொல்றாங்க அவங்க, நாங்க யார் இவர் ஸ்டேட் இந்த இந்திய அளவுல போகக்கூடாது, மத்திய அரசுல கொண்டு போயிடக்கூடாது கல்வியை, மாநில அளவுன்னு சொல்றவங்க நாங்க, அது எப்படி ரிமோட்டை மட்டும் விட்டு கொடுப்போம் அப்படின்னா, இவர் எதையோ எப்பயும் போல ஆண்டவர் பேசுவார் இல்லையா, தலைவா நீங்க பேசுங்க தலைவா பேசுங்க தலைவா அப்படின்னு சொல்ற மாதிரி பேசி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பேசினாரு, பேசான்னு கைதட்டி விட்டுறலாம், அப்படியாவது பேச்ச முடிக்காதத. ஒரு பள்ளிக்கூடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில ஆசிரியர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல ஒரு பேச்சாளர்களை வந்து பேச ஆரம்பிச்சு பிள்ளைகளுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கப்புறம் டக்க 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 டக்குன்னு கையை தட்டுவாங்க. எதுக்குன்னா நல்லா பேசுறதுக்காக கிடையாது, சீக்கிரம் முடிச்சுட்டு போ சாமி அப்படிங்கிறது. அது மாதிரி இவர் இந்த ரிமோட்டை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னா பின்னாடி இந்த சிநேகன் உட்பட எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்படி என்ன அவர் உலகளவிலேயே அவர் ஒரு நகைச்சுவை சொல்லிட்டாரு, இல்ல ஒரு அரு அவர் ஒரு ரகசியத்தை சொல்லிட்டாருன்னே தெரியல. சிதம்பரம் ரகசியம் மாதிரி ஆறு ஆண்டு காலம் ஒழித்து வைத்த இந்த ரிமோட்டோட ரகசியத்தை அவர் பேசுறாருன்னு வச்சுக்கோ, அதுல என்ன நகைச்சுவை என்ன கிடக்கு, சிரிப்பு என்ன வேண்டி கிடக்கு. சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்க மூதேவி அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம் பார்த்தா. அவர் சீரியஸா அவர் விளக்கிட்டு இருக்காரு, நான் போய் ஏன் கூட்டணி சேர்ந்து என்னை திட்டுறீங்க, நான் தனிச்சு நிற்பேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறேன்னு நினைக்கிறீங்க, இதுக்கு அவருக்கு நான் விளக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஸ்டேட்டு கல்வியே ஸ்டேட்டோட இருக்குது, அதனால ரிமோட் அங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் ஒரு கருத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஜனநாயகம் வந்துட்டா இப்படிதான் இருக்கும், இந்த தொல்லையெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன சொல்றாரு புரியுதா உங்களுக்கு? ஜனநாயகத்துல தேர்தல்னு வந்துட்டாலே அரசியல் இப்படித்தான் இருக்கும். நாங்க நேத்து நல்லதுமோ இன்னைக்கு கெட்டதுமோ, நேத்து கெட்டதுமோ இன்னைக்கு நல்லதுமோ, குடும்ப ஆட்சியில இருக்கவன வேணாம்போ இன்னைக்கு குடும்ப ஆட்சியோட கும்மி அடிப்போம்போ, இதெல்லாம் நீங்க நேத்து இப்படி பேசுனீங்களே இன்னைக்கு இப்படி அப்படிலாம் கேட்கக்கூடாது. அது வடிவேல் மாதிரி, அது போன வாரம், அது போன மாசம், இது நேத்து, இது இன்னைக்கு அப்படின்னு டெய்லி ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு, டெய்லி ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு, டெய்லி ஒரு வேட்டையை கட்டிக்கிட்டு, டெய்லி ஒரு சட்டை மாத்தி, இப்படி என்னத்தனாலும் துண்டுக்கு துண்டு. பீரோல போய் பாத்தீங்கன்னா பத்து கட்சி துண்டு, பத்து வச்சு பத்து வேட்டி அப்படி வச்சிருப்போம், தினம் ஒரு வேட்டியை கட்டிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த அரசியல் ஜனநாயகம் வந்துட்டா இதெல்லாம் நீங்க எதிர்கொண்டுதான் ஆகணும். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க, நான் விளக்கத்தை பத்தி சொல்லிட்டேன். எப்படி அவர் கடைசியா ஒரு பாயிண்ட், இதுக்கு முன்னாடி கூட ஒண்ணு சொல்றாரு, அதான் ரொம்ப மறக்க முடியாது. இந்த ஜனநாயக அரசியல்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இதுக்கு மாற்றுதான், மாற்று அரசியல் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது பாசிசம். எப்படி திமுகவுக்கு மாற்று என்பது பாசிசம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கமலஹாசன் சொல்றார். இதே கமலஹாசன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏன் மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணி வச்சு தெரியுமா? திமுக பின்னோக்கி இப்ப திமுக எங்க தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தா திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்துக்கு புதிய நீதி கட்சி, அங்கேயும் நீதி இருக்கு, புதிய நீதி கட்சியிலும் நீதி இருக்கு, மக்கள் நீதி மையத்தில் நீதி இருக்கு, நீதி நீதியும் சேர்ந்ததுல ஒரு புண்ணியம் இருக்கு அப்படின்னு சொன்ன கமலஹாசனா இன்னைக்கு ரிமோட்டை ஒழித்து வைக்க வேண்டிய அவசியத்தை விளக்கி இதுதான் அரசியல், இல்லைன்னா இது பாசிசம். அப்ப என்ன சொல்ல வர்றாங்க, தனிச்செல்லாம் நிக்க கூடாதீங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், தனிச்செல்லாம் நிக்க கூடாது, திமுக வந்து சேர்ந்துடணும், நீங்க தனிச்செல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணிடுவீங்க, நீங்க பாசிசம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கமலஹாசன் பாசிசமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல கமலஹாசன் பாசிசமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல கமலஹாசன் பாசிசமா? எப்படி இது கேள்வி எழுதல? எப்படி நீங்க தோக்கடிக்கும் போதெல்லாம் நீங்க நேர்மை, நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக இப்ப இனிமே தனிச்சு நின்னு தோக்கறான், தனிச்சு நின்னு ஜெயிக்கணும் ஒருத்தன் சொல்ற அது பாசிசம். அப்ப என்ன அர்த்தம் பாருங்களேன். ஒரு ஒரு நடிகருங்க, தமிழ் சினிமாவில் கொண்டாடப்படுகிற ஒரு நடிகரா இருப்பதனாலே தன் அரசியல் கட்சியை உருவாக்கி ஒரு ஓடுகிற ஒரு கட்சியோட வாக்குகளை சரிக்க முடியுங்கிற ஒரு அந்த இருமாப்பு இருக்கு பாருங்க, அந்த திமிரு பாருங்களேன். அப்ப எவ்வளவு கொடுத்துருப்பாங்கன்னு கேள்வி அதெல்லாம் ரெண்டா வச்சுக்கிறோம். ஒரு பொது இடத்துல, அதுவும் தஞ்சாவூர்ல போய் அங்கேயே மக்கள் பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்தவங்க பாதி பேர் மனசுல என்ன தெரியுமா, இன்னைக்கு மழை வந்துருமா, நெல்மணி எல்லாம் அங்க கிடக்குது, இது நனைஞ்சு போய் முளைச்சு கிழிச்சு போயிருமா? ஏன்னா அந்த ஆட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, முளைச்சது கொஞ்சமா தான் முளைச்சிருக்கு, அதை நாங்க ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை சரி பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மத்திய அரசு கோரிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பதினேழு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தை நீங்க எடுக்கணும் அப்படின்னு இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மழை வந்துருமா, நெல்மணிகள் பாதுகாக்கப்படுமா, நான் உட்காந்துக்கிட்டு போய் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த அரசியலை பேசாம ரிமோட் ஐயா உடச்சன்னு பேசிக்கிட்டு இது அப்படித்தான் இது இப்படித்தான், புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோ, இதை பத்தி கூட்டணியை பத்தி, இல்லைன்னா அமைதியாக்குறாங்க. எப்படி கூட்டணி பத்தி வழக்கு கொடுத்துட்டேன், புரிஞ்சவங்க புரிஞ்சுக்க, இல்லை அமைதியா போ. அப்ப என்ன அர்த்தம் பாருங்களேன். மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிற போது நான் என்ன வேணா போயினாலும் சொல்லுவோம், அந்த வாக்கு கேட்டு தோத்துட்டோம் திருப்பி ஜெயிக்கணுங்கிறதுக்காக திருப்பி நாங்க என்ன வேணா போயினாலும் சொல்லுவோம். அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணிங்க, நாளைக்கு அதிமுக கூட்டணிங்க. எப்படி நான் நினைச்சு பாக்குறேன், குடும்ப ஆட்சின்னு சொன்னீங்களே, அந்த குடும்ப ஆட்சியை எடுத்து கும்மி அடிக்கிறீங்க. அப்ப குடும்ப ஆட்சின்னு சொல்லும் போது பாசிசம் வரல, இப்ப குடும்ப ஆட்சி சொல்லாம இருந்தா பாசிசம் வருதா? அப்ப இங்கதான் மக்கள் கவனமா இருக்கணும். இங்க திமுக அதிமுக ரெண்டு அரசியல் கட்சியை விடுத்து ஒரு மாற்று அரசியல் உருவாகியே விடக்கூடாது என்று யாரோ ரெண்டு பேர் கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. யாரு? இந்த திமுக அதிமுக தான். இவங்க தான் தெளிவா புதுசா வர்றவனெல்லாம் இவன் எவனும் தனிச்சு நிக்கிறான் தனிச்சு நிக்கிறான்னு பாக்குறாங்க, அவனை கூட்டணிகளை சேர்க்கிறாங்க. அப்படி எவனாவது நிக்க மாட்டேங்க, நாம் தமிழர் மாதிரி தனிச்சே நிக்கான்னு வச்சுக்கோங்க கமலஹாசன், இப்ப விஜய் இப்படி கொண்டு வந்து இறக்கி அவங்கள தொடர்ச்சி என்ன பண்றாங்க, இந்த மாற்று அரசியலை மழுங்கடிக்க பாக்குறாங்க. அப்ப மக்கள் தான் யோசிக்கணும். மக்கள் நீதி மையம்னு வச்சாரு, மக்களுக்கு நீதி கிடைக்கல, கமலஹாசன் நீதி கிடைச்சது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்துல தோத்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்திலையும் தோத்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள்கிட்ட ஓட்டு வாங்காம அடிச்ச ஜால்ராவுக்கு இன்னைக்கு எம்பி ஆயிட்டார். அப்ப அவருடைய கனவு நிறைவேற்று, அவருக்கு நீதி கிடைச்சிருச்சு, மக்களுக்கு எங்க நீதி கிடைச்சிருச்சு?
மையமா தான் இருக்கு. நீதியும் இல்ல அநீதி இல்லாம அதோட நடுவுல கிடக்கு. மையம் தான் மக்களுக்கு மையம் தானே. இவன் வந்தாலும் அடிப்பான், அவன் வந்தாலும் அடிப்பான், இவன் வந்தாலும் குடிக்க விடுவான், அவன் வந்தாலும் குடிக்க விடுவான், இவன் வந்தாலும் கொள்ளையடிப்பான், அவன் வந்தாலும் கொள்ளையடிப்பான், இவன் வந்தாலும் கொலை பண்ணுவான், அவன் வந்தாலும் கொலை, இவன் வந்தாலும் பெண்களை கற்பழிப்பான், அவன் வந்தாலும் பெண்களை கற்பழிப்பான், இவன் வந்தாலும் லஞ்சம், அவன் வந்தாலும் லஞ்சம், இவன் வந்தாலும் ஊழல், அவன் வந்தாலும் இவன் வந்தாலும் கல்ல மலையை உடைப்பான், அவன் வந்தாலும் மலையை உடைப்பான், இவன் வந்தாலும் மணலை கடத்துவான், அவன் வந்தாலும் மணலை கடத்துவான், இவன் வந்தாலும் மீத்தேன் எரியாட்டு, அவன் வந்தாலும் மீத்தேன் எரியாட்டு, இவன் வந்தாலும் கூட அணுகுல, அவன் வந்தாலும் அணுகுல, இவன் வந்தாலும் ஸ்டெர்லைட்டு திறப்பு, அவன் வந்தாலும் ஸ்டெர்லைட் திறப்பு, இவன் வந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் வேணும், அவன் வந்தாலும் பரந்தூர் விமான நிலையம் வேணும், இவன் வந்தாலும் மீத்தேன் எரியாட்டு எடுக்க திட்டம், அவன் வந்தாலும் மீத்தேன் எரியாட்டு திட்டம், இவன் வந்தாலும் ஈத்தேன் தேவைப்படுது, இவன் வந்தாலும் நியூட்ரான் தேவைப்படுது. இப்ப எல்லாமே ஒன்னா இருக்கு, நடுவுல மக்கள்ல மாட்டிக்கிட்டாங்க. உங்களுக்கு நீதி கிடைச்சு தலைவா ஆண்டவரே கொஞ்சம் பொறுமை. ஆய் ஆழ்வார்பேட்டைக்கு மட்டும் நீதி கிடைக்கூடாது ஆண்டவரே, தமிழ்நாட்டுக்கு நீதி வேணும். ஏன்னா மக்கள் நீதி மய்யம் என்பது ஆழ்வார்பேட்டைக்கு சொந்தமானது இல்ல, மக்களுக்கானதுன்னு சொன்னீங்களே. வலதும் வேண்டாம் இடதும் வேண்டாம். இப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல உட்கார வச்சுட்டு நீங்க ஒரு பக்கம் கட்டி பிடிச்சிட்டீங்க, வலதுல போய் கட்டி பிடிச்சிட்டீங்க. மக்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களை நம்பி வாக்கு செலுத்தியவர்கள் ஓடினாங்கல்ல உங்களை விட்டுட்டு, அதனாலதான் அதை கட்சிக்கு போய் நின்னாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப தொடர்ச்சியா இந்த அரசியலை மழுங்கடிக்கக்கூடிய, அதாவது மாற்று அரசியலாக ஒரு சக்தி உருவாகிவிடக் கூடாது என்பதுல ரெண்டு திருட்டு திராவிட அரசியலும் ஒன்றாய் இணைஞ்சுதான் இப்படிதான் ஐயா விஜயகாந்த் அவர்களே மொத்தமா செஞ்சு விட்டு போனாங்க. இப்ப அண்ணன் சீமானை எப்படியாவது அதை தள்ளி விடணும், கமலஹாசனை வச்சு ஒரு ரெண்டரை சதவீத வாக்க பிடுங்கி விட்டாச்சு. இப்ப விஜயகாந்த் இப்ப அடுத்து விஜயை வச்சு அந்த வேலையை பார்த்துட்டோம்னா இந்த அரசியல் ஜெயிக்காதுங்க. தனிச்சுனா ரொம்ப காலம் ஆகுங்கன்னு சொல்லி டயர்டாகி சோர்வாகி ஓட்டு போடுறவங்க ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட சொல்லி நம்மகிட்ட வந்து ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாய வலை, சூழ்ச்சி வலைய மக்கள் மீது பின்னுறாங்க. அதுக்கு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாம வாயை திறந்திருக்காரு எங்க ஆண்டவர். இந்த ஆண்டவர் கருத்து நியாயமா நியாயம் இல்லைன்னு மக்கள் தான் முடிவு செய்யணும். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவத்திற்கு ஆறு ஆண்டுகளுக்கு பின்பாக நான் சொல்றதுதான் விளக்கம், ஒத்துக்கலாம் ஒத்துக்கோ இல்லை ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கத்தை சொல்ற இந்த அரசியல் எவ்வளவு மோசமானது என்பதை நாம் அறிய வேண்டியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இவர் மட்டும் இல்ல, இனி யாரும் நாளை விஜயும் இன்றைக்கு தனிச்சு என்று சொல்லுகிற விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணின்னு சொல்லலாம். ஒருவேளை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் கூட்டணின்னு சொல்லலாம். இன்றைக்கு அவரை நம்பி தனிச்சு நிப்பான்னு ஓட்டு போட்டுட்டு நாளைக்கு அவர் மக்கள் நீதி மய்யம் மாதிரி திமுகவோட அதிமுக கூட்டணி வச்சுட்டா இன்றைக்கு வாக்கு செலுத்தியோட நிலை என்னாகும்? ஐயோ தனிச்சு நின்ன சீமானுக்கே ஓட்டு போட்டுடலாம், விவசாயிக்கே ஓட்டு போட்டலாம் அப்படின்னு சொல்லி கால ஓட்ட கோட்டை விட்டுட்டு யோசிக்கிறதை விட தனிச்சு நான்கு முறை நின்று ஐந்தாவது முறையும் நிற்க போகிற நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை அது பெற்றுச்சு, அதனாதான் உங்களை நம்பணும். அவங்கள நீங்க வெளில வச்சா உங்கள் அதுவும் உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நடிகர்களை நம்பி மறுபடியும் நம் மானத்தை தெருவில் கப்பல் ஏற்றி விட வேண்டாம். நன்றி, வணக்கம்.